எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஏக்கரை பிரித்து தர்றாங்க காட்டுக்காரரு. பூமி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து நீங்கள் சூலக்கல் வழியாக வந்தீங்கன்னா வடக்குபாளையம், வடக்குபாளையத்துக்கு அடுத்தது புரைபாளையம்ங்க. புரயபாளையம் நடுப்புணி ரோடு மெயின் ரோடு இருக்குதுங்க. நடுப்புணி போகிற மெயின் ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டரில் தான் இருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸில் வந்து மண் தடமுங்க. மண் தடம் உங்களுக்கு பதினெட்டு அடி தடம் வருங்க. அந்த தடத்தில் நீங்கள் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். தடம் சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இதுதானுங்க ஒரு ஏக்கராங்க. பூரா தென்னம்பிள்ளை போட்டு வச்சு டிப்ளிகேஷன் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. ஏக்கரா அப்படியே ஒரு ஏக்கரா பிரித்து தர்றாருங்க. ஒரு கோடி ரூபா கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இதில் நம்ம போரு சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி பாத்தியும் கொடுத்துருவாருங்க. நம்ம ரெக்கார்டில் வாங்கையில் எழுதிக்கலாமுங்க. ஆறு மாதமாக ஒரு வருஷம்னா எழுதிக்கலாமுங்க. பூமி இதுதானுங்க. சருவுன்னு பார்க்கையில் உங்களுக்கு கிழக்க வடக்க சருவை வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க, பியூர் செம்மண்ணுங்க. உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து பஸ் ரூட்டில்ங்க கட் ரோடுங்க. புரைவளை மெயின் ரோட்டிலேருந்து அரை கிலோமீட்டருங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்ரு வரணுங்க. அரை கிலோமீட்டர் கட் ரோட்டில் வந்தீங்கன்னா உள்ளே அப்படியே இந்த பூமிக்கு ரீச் ஆகிக்கலாமுங்க. ரோடு பேஸில் வருங்க, வண்டி போக காட்டுறேன். அந்த ரோடு பேஸ் அதுதானுங்க. ஒன்று ரெண்டு மூணாவது கம்பம் இருக்குதுங்க, அதுதான் ரோடு. மூணாவது கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரோடுங்க. தடமெல்லாம் பாருங்க பக்காவாக இருக்குது. ஒரு ரூபா சொல்கிறாருங்க. உட்காந்து பேசையில் ஏதோ ஒரு அனுசரித்து பண்ணலாமுங்க. பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கும். சருவு வட சருவுங்க, கிழக்கு சருவு. பூமி கடலக்காய் போட்டிருக்கிறாருங்க. ஒரு ஏக்கரா எவ்வளோ வருதோ, அதாவது வந்து அந்த சாலை பாருங்கள், அந்த எட்ஜு கேட்டு இருக்குதுங்க. அந்த கேட்லேருந்து அறுதிங்க அந்த கம்பி வேலி, அது கீழே அந்த மரம் போட்டிருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஏக்கரா நம்மளுக்கு கிழக்க வடக்கு எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் நம்ம எடுத்துக்கலாமுங்க. ஸ்கொயரான பிட்டாக வந்துடும் உங்களுக்கு. பிட்டு அருமையான பிட்டுங்க. வாங்கி ஒரு ஃபினிஷிங் போடுற மாதிரி தான் இருக்குங்க. நல்லா இருக்குது பிட்டு. மரங்கள்லாம் பாருங்க, கரு கரு நல்லா வச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன சிமெண்ட் செட்டு தான் போட்டு வச்சுக்கிறாங்க. உள்ள மாடு கட்டுற மாதிரி வச்சுக்கிறாங்க.
அளவாக ஒரு ஏக்கரா தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. அருமையான பூமி வாங்கி வச்சுக்கலாம். இல்லை வாங்கி வச்சு நீங்கள் ஃபியூச்சரில் பின்னாடி ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து விற்கிறனால நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஏரியாவும் அந்த மாதிரி ஏரியாங்க. பூராமே நாட்டு தென்னை மரம்ங்க. ஹைப்ரிட்டெல்லாம் இல்லைங்க, நாட்டு தென்னை மரம் தான் போட்டிருக்குறாங்க. இதில் ஊடு வெள்ளாமை வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. வாழை, குச்சிக்கிழங்கு இந்த மாதிரி வேணாலும் வைக்கலாங்க. ஆனால் போர் போட்டு சர்வீஸ் வாங்கினா நம்ம அதையெல்லாம் ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குங்க. பூமி யாராவது பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். வாங்க, நேராக விசிட் பண்ணுங்கள். பூமி காட்டுற பாருங்கள். உங்கள் மன திருப்தி இருந்துன்னா உட்காந்து பேசி பண்ணுங்கள். எல்லாமே காட்டுக்காரர். நம்ம வீடியோ முக்கால்வாசி பாருங்கள், பூரா காட்டுக்காரர்கிட்ட இருக்கிறதா இருக்கும். வியாபாரிகிட்ட இருக்கிற வீடியோ அதிகபட்சம் இருக்காதுங்க. நீங்கள் நம்ம வீடியோ நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே வரலாம். தெளிவாக எடுத்து போட்டுருக்குறேங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். பிடிச்சதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.